வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சாஸ்வத்தோட ஃப்ரெண்டு வந்திருக்கான். அவன் சுற்றின்னு இருக்கிறதுனால அவனால் இந்த வாரம் வீடியோ பேச முடியாதுன்ட்டான்.
நானும் தம்பி வந்து செகண்ட் சாய்ஸ் தான்.
ஸோ வந்து வினோதே பேசலாம். இன்றைக்கி வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கான். நீங்கள் கேட்ட கேள்வி, அதுக்கப்புறம் அவனுக்கே சில சந்தேகம் இருக்கிற கேள்வியும் கொண்டு வந்திருக்கான். ஸோ ரெண்டுத்தையும் பார்ப்போம். சொல்லு வினோத், என்ன கேள்வி?
டாக்டர் அர்ஜுன் கேட்கிறார், most automobile companies have lot of debt. How do we know if the automobile companies are safe provided the corporate governance is good?
மாருதியில் கடன் கிடையாது, பஜாஜில் கடன் கிடையாது, ஹீரோ மோட்டரில் கடன் கிடையாது.
ம்
இது மூணு எனக்கு நிச்சயமாக தெரியும்.
ம்
டாடா மோட்டரில் என்ன ப்ராப்ளம்னா, ஒரு 25 வருஷமாக they have been trying to get into passenger vehicles. அதனால என்ன, அவன் வெறும் கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ண வரைக்கும் அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. தி மூமெண்ட் அவங்க கார் இண்டிகாவில் ஆரம்பிச்சது லோனு, அது வந்து நியர்லி இந்த 90s ஆரம்பித்து இப்போ 35 இயர்ஸ் கழிச்சு இப்போ தான் அவங்களுக்கு ஒரு வயபிள் கார் பிஸ்னஸே கிடச்சிருக்கு. That is finally they have got some ஒரு 4-5 வின்னர், அதாவது தன் இண்டிகா அண்ட் சூமோ. இந்த சூமோங்கிறது வந்து ஆக்சுவலி வந்து சூமோ ரெஸ்லர்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. டாடா இன்ஜினியரிங் லோக்கோமோட்டிவ் கம்பெனின்னு ஆரம்பிச்சு ஏசி சிலைன் வந்து அந்த கம்பெனியை ஆரம்பிச்சது சுமந்த் மல்காங்கர்னு ஒருத்தர். சுமோ அந்த ப்ராடக்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்
இண்டிகா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்
பட் அதுக்கப்புறம் இண்டிகோ ஊற்றிக்கிச்சு.
ம்
இது கிரெஸ்டுன்னு நினைக்கிறேன் ஒரு வண்டி போட்டாங்க, அதுவும் பெருசாக ஓடலை. போல்ட்டுன்னு போட்டான், ஓடலை. நானோ ஊற்றிக்கிச்சு. ஸோ வரிசையாக they had a series of failures and leverage பண்ணி ஜேஎல்ஆரை வாங்கினாங்க 2007. That because they wanted technology.
ம்
ஏன்னா காருக்கு டெக்னாலஜி வேணும். ஸோ இன்றைக்கி நீங்கள் new range of Tata cars பார்த்தீங்கன்னா some of the technology has come from JLR. And அவர் என்ன பண்ணார்னா, ஃபார் சைட்டடாக டாட்டா வந்து டாடா டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனி இப்போ தான் லிஸ்ட் ஆயிருக்கு. அதையும் அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டார். It was a wholly owned subsidiary.
ம்
So அதுலேயும் 60% is owned by Tata Motors. இதெல்லாம் தான் வந்து ஒரு ஹெவி டெட் ட்ரிவன் கம்பெனியாக அது ஆச்சு. இப்போ கன்சிஸ்டண்ட்டாக they been reducing debt. ஏன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு நெக்ஸான் ஒரு பெரிய ஹிட்டு, அதுக்கப்புறமா வந்து பஞ்சுங்கிறது ஒரு பெரிய hit.
பஞ்சு.
It became India's largest. ஸ்விஃப்டோட நிறைய விற்க ஆரம்பிச்சிருச்சு, நெக்ஸான் விற்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அவங்க கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணுறாங்க. What ever sales இருந்தாலும் அவங்க தான் டாமினேட் பண்ணுறாங்க.
And எஸ்யூவியில் their Safari is doing well. And இப்போ கர்வ்னு கொண்டு வந்து சஃபாரிக்கும் நெக்ஸனுக்கும் இருக்கிற gap, which Hyundai is dominating that market, and Grand விட்டாரான்னு இவங்க டாமினேட் மாருதி.
ம். ம்.
அந்த நடுவில் இப்போ கர்வ்னு ஒரு வண்டியை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க, which they hope to sell 6,000 7,000 vehicles. So addressable மார்க்கெட்லேயே அவங்க இல்லை. இப்போ தான் அவங்க கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் இன்ஜின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, 1-2 இயர்ஸ் முன்னாடி தான்.
ம்.
மாருதியில் 1 in 3 cars is CNG gas. So they are now filling up the gaps.
ம்.
Addressable மார்க்கெட்டை 45%லேருந்து இப்போ 60 ஆக்கியிருக்காங்க. They want to take it to 85-90% of the passenger car மார்க்கெட்டை அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் they will become net cash positive. That is, the amount of money they have, net கேஷாக மாற்றக்கூடிய பணம் will be greater than debt.
ம்.
அதனால தான் அந்த ஸ்டாக் இவ்வளோ ரேலி ஆச்சு.
இப்போ டிமர்ஜ் வேற பண்ண போகிறாங்க.
டிமர்ஜ் பண்ணிடுவாங்க. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி டெட்டு தான் அவங்கள படுத்திட்டு இருந்தது.
ம்.
அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி டெட் தான் ஓவர் ஹேங்கிறது. அதான் ஆட்டோமோட்டிவ் டெட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லா ஆட்டோ கம்பெனிக்கும் ஒரு சப்சிடரி உண்டு.
ம்.
ஆட்டோ டெவலப் பண்ணுறதுக்கும் காசு வேணும், அதை விற்கிறதுக்கும் காசு வேணும்.
ம். விற்கிறதுக்கும். ம்.
அதை எடுத்து இப்போ வந்து டாடா கேபிட்டல் அவங்களோட குரூப் ஃபர்மோட மர்ஜ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ மாயமாக it has become a debt free company.
ம்.
So Toyota அதே மாதிரி டாடா மோட்டார்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கிறது டொயோட்டா. டாயிட்ஸுன்னு ஒரு பிராண்டு, சுசுக்கி, இது மாதிரி பல பேரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். டெக்ஸ்டைல் மிஷினரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கம்பெனி அது அங்கே. இது ரெண்டு தான் நான் க்ளோஸாக ட்ராக் பண்ணுறேன். இது ரெண்டுமே டாமினன்ட் பிளேயர். இது ரெண்டுமே ரொம்ப சீப்பாக இருக்குது. Market is punished it.
ஆமாம், அடிச்சிட்டாங்க.
அது 10, even today Tata Motors is at 11 times earnings, Toyota is at 7 times earnings.
ம். ஆமாம்.
உலகத்திலேயே இருக்கிற பெரிய கார் கம்பெனி is at 7 time earning. என்னன்னா சைனாக்காரன் அவனை காலி பண்ணான், இவனை அவனை காலி பண்ணான்னு.
ம்.
நான் பிறந்த நாள்லேருந்து எங்கள் அப்பா ஜப்பான் கம்பெனியை பற்றி என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜப்பான் கம்பெனியெல்லாம் காலி பண்ண முடியாது. நிறைய
உலகத்திலே இருக்க பழைய கம்பெனி எல்லாம் ஜாப்பனீஸ் கம்பெனி.
எல்லாம் 500 வருஷம் 600 வருஷம் கம்பெனிலாம் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
2 வேர்ல்டு வார்லாம் பார்த்துருக்காங்க அவங்க. காக்ரோச் மாதிரி அவனை அழிக்கவே முடியாது. ஒரு நியூக்ளியர் வார் வந்தால் கூட cockroach is one of the very few living organisms which will survive.
ம். ஒத்துக்கிறேன்.
நான் சர்வைவலுக்காக சொல்கிறேன், கரப்பாம்பூச்சியை நெகட்டிவாக பார்க்காத.
கரெக்ட்.
ஸோ டொயோட்டா அது மாதிரி ஒரு கம்பெனி, டாட்டா அது மாதிரி ஒரு கம்பெனி. அதனால் இது சேஃபாக கீஃபாக நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு தெரியாது. Tesla is high end novelty product விற்கிறான். இப்போ பிஒய்டி அவனை காலி பண்ணிட்டோம்.
ஆமாம்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா டொயோட்டாட்ட எலக்ட்ரிக் கார் இல்லைன்னு. நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தா அவன் 4 எலக்ட்ரிக் கார் ரெடியாக வச்சுருக்கான்.
ம். ஆமாம்.
இப்போ ஹைப்ரிடை விற்று ப்ராப்பர் பண்ணின்னு இருக்கிறான். Because ஸ்மார்ட்டாக he is doing between petrol and battery மாற்றி ஓட்டின்னு இருக்கான் ஹைப்ரிட்டு.
ஆமாம். ஆமாம்.
மாருதி மூலமாக அந்த டெக்னாலஜியை இந்தியாவில் புஷ் பண்ணிகிட்டு இருக்கான்.
ஆமாம். புது XL6 அதை கொண்டு.
ஸோ எல்லாமே அவந்து தான். அது 10% சுசுக்கியை வச்சுருக்கான், டைரக்டாக இன்டைரக்டாக.
ஆமாம்.
ஸோ மாருதி வந்து அவனோட ஆள், அவன் இப்படி இப்படி அதை ஆட்டி வைப்பான். ஹைப்ரிட் டெக்னாலஜி எல்லாம் டொயோட்டாலேன்னு வந்தது தான். சுசுக்கியை 5% டைரக்ட்லி, 5% இன்டைரக்டாக வச்சுருக்கான்.
கரெக்ட்.
ஸோ இந்த Suzuki family subsidiary into Toyota family.
ஆமாம் ஆமாம்.
So இப்படி ஒரு இன்டைரக்டாக he has taken control.
ம்
இந்தியாவில் 20,000 கோடிக்கு மகாராஷ்டிராவில் புது பிளான்ட் போட போகிறான். ஏன்னா 5 மாதத்துக்கு முன்னாடி உனக்கு அந்த இனோவா வண்டி கிடைக்காது, எது ஹைப்ரிட் வண்டி.
ம் ம் ம்
ஸோ அவனை வந்து டெட்டு கிட்டெல்லாம் நீங்கள் கவலைப்படலாம். இது தவிர ஒரு பெரிய ஷாப்பிங் கம்பெனி கூட இதில் உள்ளே இருக்குது. இதில் நீங்கள் டொயோட்டாக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா அதுக்குன்னு நான் ஒரு வீடியோ போடணும்.
ம்.
இங்கே நீங்கள் டாட்டாவும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஜெர்மன் வோக்ஸ்வேகன் கம்பெனி. இது மாதிரி ஒரு 4 கம்பெனி தான் டாமினேட்டிங். அமெரிக்காவில் ஃபோர்டு. ஃபோர்டு என்னென்னா வெளியில் இருக்கிற ஷேரெல்லாம் நான் voting share. Voting share 60% control by Ford family. So அதனால் நீங்கள் இந்த ஆட்டோ கம்பெனிஸுங்கிறதுக்கு தனி ஸ்ட்ரக்சர் தனியாக அனலைஸ் பண்ணணும்.
சரி, இப்போ வந்து புரிஞ்சுடுது. ஆட்டோ கம்பெனியில் டெட் இருந்தாலும் எப்படி அனலைஸ் பண்ணணும்னு இப்போ புரிய சொல்லிட்டீங்க. ரெண்டாவது சஞ்சீவ் கேட்குறது, sir, with respect to Doctor Reddy, can we consider now or consider immediately after split happens? ஏன்னா இப்போ பயங்கர விலையில இருக்கு. ஸ்பிளிட் ஆனால் இன்னும் ஏறும் இல்லை?
எனக்கு தெரியாது,
ஆனால் எங்க டிஃபன் காஃபி ரேஞ்சில் இல்லையே.
இது ரொம்ப டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் இருக்குது.
ம்
வந்து நீங்கள் 6,000 7,000 ரூபாய்க்கு டிஃபன் சாப்பிடணும். தங்கமயில் என்ன ஆச்சுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே தான் இதுக்கு நடக்கும்.
ம். சரி, ஸோ சஞ்சீவன் உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கு. நீங்கள் வந்து வேல்யூவேஷன் பார்க்கும்போது இன்னும் வேல்யூவேஷனாக தான் இருக்குன்னு சொல்கிறார் சார். ஆனால் உங்கள் அஃபோர்டபிலிட்டி நீங்கள் பார்க்கணும். உங்களால் இப்போதைக்கு 6,000 ரூபா 7,000 ரூபாய் எடுத்து வைக்க முடியுமான்னு. அது முடியாட்டா ஸ்பிளிட் ஆன பிறகு அது ஒரு ஷேர் வந்து 1,600 ருபீஸ்னு வரும். அப்போ நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு சான்ஸ் பார்க்கலாம். அப்பயும் வேல்யூவேஷன் நல்லா தான் இருக்கும் ஸ்பிளிட் ஆன பிறகும்.
ஸ்பிளிட்டுனால வேல்யூவேஷன் மாறாது.
கரெக்ட். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் என்ன கேட்குறாருன்னா, ரத்னா வஹந்தீர் சார், ரினியூவபிள் எனர்ஜி ஸ்டாக் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? சூஸ்லான் என்ன பொசிஷன்லாம் இருக்கு sir? No Siemens windmill stop பண்ணிட்டாங்க. ஸோ சூஸ்லானுக்கு நல்ல நேரமா? ஆர்டர்ஸ் கிடைக்குமா? லாங் டேர்ம் சூஸ்லான் பார்க்கலாமா?
எனக்கு சுஸ்லானை பற்றி தெரியாது, அதை பற்றி நான் கமெண்ட் பண்ண லாய்க்கு இல்லை.
ம்
பட் எலக்ட்ரிசிட்டியை பற்றி நான் சொல்கிறேன். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு எலக்ட்ரிக் கம்பெனி டாடா பவர். அது நான் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
ம் ம்
இப்போ டாடா பவர் வைர ஊசி. இந்த பவரில் என்ன ப்ராப்ளம்னா, பவர் ரேட்டு டிசைட் பண்ணுறது கவர்மெண்ட்டு.
ம்
நீங்கள் விற்கக்கூடியது கவர்மெண்ட்டு. இண்டிபெண்ட்டாக விற்கிறதுலாம் வெரி ஃபியூ.
ம்
சில கம்பெனிக்கு நீங்கள் டைரெக்டாக கான்ட்ராக்ட் போட்டாலும் இந்த கவர்மெண்ட் கம்பெனி மூலமாக தான் வீலிங் பண்ணணும்.
ம்
வீலிங்னா moving power from one to another point.
ம்
சரியா? மற்றபடி நீங்கள் பவர் ரெடி பண்ணிங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் விற்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சொல்கிற ரேட்டில் தான் கொடுக்கணும், கொடுக்கறத தான் வாங்கணும். அதெல்லாம் அந்தந்த கவர்மெண்ட் தயவில் இருக்குது. இப்போ எல்லா கவர்மெண்ட்டுமே பவரை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டாக மாற்றி ஃப்ரீயாக கொடுத்துன்னு இருக்கிறான். அதுக்கு டேக்ஸ் ஏற்றினா மக்களுக்கு கோவம் வரும். அதனால இந்த இண்டஸ்ட்ரி வந்து input and output control by government. இது மாதிரி இண்டஸ்ட்ரி பக்கம் நான் போகிறதில்ல, கன்சிடரே பண்ணுறது கிடையாது.
ஸோ உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வந்திருக்கு. ஏன் வந்து இந்த மாரி கம்பெனி சூஸ்லான் மாத்திரம் அவர் சொல்லலை. பேசிக்காக வந்து எனர்ஜி செக்டரில் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன், டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி அதெல்லாம் வந்து மெயின் கஸ்டமர் வந்து கவர்மெண்ட். கவர்மெண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் எப்படி இருக்குது டீலிங் பண்ணது கவர்மெண்ட்டோட. சின்ன கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பெரிய கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், என்ன கவர்மெண்ட் ஆனாலும் இருக்கட்டும், எல்லா கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட் தான். எதுக்கு வந்து கவர்மெண்ட் வருது? எலெக்ஷனுக்காக தான் செலவு பண்ணுறாங்க, எலெக்ஷனுக்காக தான் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அவரோட ஒப்பீனியன். இவர் அடுத்தவர் என்ன கேட்கணும்னா, CTA 7444, sir, should we sell all our stocks, just leaving the profits and invest them in gold bees so we can invest them back when the market falls? Market time பண்ணலாமான்னு கேட்குறாரு.
That is your guess.
ம்
See, உனக்கு வலிக்கும்னா நீ பண்ணுறது கரெக்டு.
ம்
it's market is வந்து 99% சைக்காலஜி, 1% தான் ஃபைனான்ஸ்.
ம்
நேற்றே நிறைய பேர் கூப்பிட்டு ஆல்வினை கட்டி பிடிச்சி அழுதாங்க, ரைட்டா?
ம்
உனக்கு அது மாதிரி அழமாட்டேன்னு நினச்சவன் கூட அழுவான். நான் ட்ரேடர் வினோத் 500 ரூவா கதையை பல வாட்டி சொல்லிட்டேன்.
எஸ், ஆமாம்
499ல் விற்கும் நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர். 420 போது நீ ஏன்டா சொல்லலைன்னு கேட்டான். இப்போ திரும்பி 500 போச்சு விற்றுருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அவ்வளோ ஈஸியாக லாங் டேர்ம்லாம் ஆக முடியாது. நான் ஹர்ஷத் பார்த்துருக்கேன், கேத்தன் பார்த்துருக்கேன், 2000 கிராஷ் பார்த்துருக்கேன், 2008 பார்த்துருக்கேன், ட்ரம்ப் பார்த்துருக்கேன், கொரோனா பார்த்துருக்கேன். மோஸ்ட் ஆஃப் you இன்னைக்கு காசு போட்டால் நாளைக்கு எடுக்கணும்னு தான் பார்ப்பீங்க. இன்றைக்கி 10 லட்ச ரூபா உங்கள் போர்ட்ஃபோலியோனா 4 லட்ச ரூபா போர்ட்ஃபோலியோ காட்டும். அன்றைக்கி உன்னால் இருக்க முடிஞ்சால் இரு, இல்லையா ஓடி போயிடு. ஏன்னா it is very difficult to be Warren Buffett, it's very difficult to be Anand Srinivasan.
correct.
ஏன்னா உனக்கு அந்த பணம் தேவையில்லாமல் இருக்கணும். ஏன்னா என்னோடய வாழ்க்கைக்கு ஸ்டாக் மார்க்கெட் பணம் தேவையில்லை. எனக்கு மந்த்லி வேணுங்கிற எக்ஸ்பென்சஸ்க்கு வேறு சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது. எனக்கு தேவையில்லாத பணத்தை நான் போட்டு வச்சுருக்கேன். அப்போ வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ சைஸுங்கிறது ஒன்லி எ நம்பர். அது எனக்கு ஜீரோ ஆனாலும் பரவாயில்ல, it's a game. கேமில் ஜெயிக்கிறேன்னா தோக்குறேன்னு அதே தான் பஃபெட் தாத்தாக்கும். It is very difficult to understand that mental state.
So இதுமாரி நான் மைண்ட் செட் நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ்லாம் வராது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்குது, லேட்டஸ்ட் படம் வந்தால் போய் பார்க்கணும். அதுமாரி ஆனந்த் யோசிக்க மாட்டார். So that's big difference.
And இதில் என்னென்னா, we have to be very careful. என்ன ஆகும்னா, இங்கேருந்து ஒரு 10% போச்சுன்னா நம்ம போயிட்டோமோன்னு நினைக்கக்கூடாது. நான் காசு பண்ணிட்டேன், ப்ராஃபிட் எடுத்தேன், கோல்டில் போட்டிருக்கேன், கோல்டும் 15% ஏறும்னு நீங்கள் இருக்கணும்.
Anyway, best of luck. உங்களுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட் இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்க. அடுத்த கேள்வி என்னோட பர்சனல் கேள்வி. இந்த ஐடிஎஃப்சி பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஐடிஎஃப்சி என்ன ஆயிட்டு?
ஐடிஎஃப்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தமிழ்நாட்டில் ஃப்ளட் 1 ஃப்ளட் 2ன்னு வந்தது. That is ஒரு 3 நாளில் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு சென்னை பக்கம் ஒரு பயங்கர ஃப்ளட்டு, அடுத்த நாளே சவுத்துலேயும் பயங்கரமாக ஃப்ளட் வந்துருச்சு. இந்த ஐடிஎஃப்சி என்ன பண்ணுவான், இந்த bottom of the pyramid and middle கிளாஸுக்கு தான் லோன் கொடுப்போம்.
ம்
அவனால் அந்த ஃப்ளட் லாஸஸை ஆனதுனால அவங்களால லோனை திரும்பி ப்ளே பண்ண முடியல. அதனால என்பிஏ ஏறி இருக்குங்க.
ம்
நம்மளுக்கும் இந்த டெவலப்ட் கண்ட்ரீஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம கத்தியை காமிச்சாதான் இன்சூரன்ஸ் எடுப்போம். ஏன்னா நம்ம இது வந்து ஹிஸ்டாரிக்காக வந்து government has been running ஒரு இன்சூரன்ஸ் ஃபார் 70 years.
ம்
90ஸ்க்கு அப்புறம் தான் அது மெதுவாக மாற ஆரம்பிச்சிருக்கு.
ம்
கவர்மெண்ட்டில் இன்சூரன்ஸ் கிளைம் வாங்கிறதுக்குள்ள உங்க உயிரே போயிடும். ஸோ அதனால இன்சூரன்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சு. அது வந்து ஒரு ஹெல்த்தி சுச்சுவேஷன் கிடையாது. அதனால இப்போ என்ன, மற்ற ஊர்லலாம் எப்படின்னா கம்பல்சரியாக இன்சூரன்ஸ் போட்டுருவான்.
ம்
இப்போ நான் வீடு கட்டுறேன்னா வீட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்கும்.
ம்
உனக்கு ஏதாவது நிஜமாவே நேச்சுரல் கெலாமிட்டி வந்துடுச்சுன்னா அவன் ஒன்னே காசு கட்ட வேணாம்.
ம்
அவங்க insurance company will pay for the damages.
ம் ஸோ இருங்க, நீங்க இப்போ என்ன சொல்றீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் விட்டுட்டு பாக்கி இன்சூரன்ஸும் எடுப்பாங்கங்கிறீங்க.
ஐடிஎஃப்சிக்கு ஏன் லாஸ் ஆச்சு? IDFC didn't pay for health or term.
Ah
IDFC ஏதாவது பொருள் வாங்கிறதுக்கு தான் காசு கொடுத்துருப்போம்.
ஓகே, அது இன்சூரன்ஸ் எடுக்கல.
இல்லை, அதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் அந்த பழக்கமே கிடையாது.
ம் உங்களோட அட்வைஸ் என்ன?
வீட்டில் இருக்கும் டெஃபினட்டாக. இப்போ நம்ம அமெரிக்கா மாதிரி நீங்கள் டெவலப்டு கன்சியூமர் எக்கானமி ஆகணும்னா நீங்கள் இன்சூரன்ஸ் தான் எடுக்கணும்.
ம் ஸோ என்ன பெனிஃபிட் இன்சூரன்ஸ் எடுத்தா? இந்த ஃப்ளட்டு தான் வராமல் இருந்ததுன்னா அப்படின்னா இன்சூரன்ஸ் தேவையில்லைல்ல.
இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஊர்லேயே மெட்ராஸ்லேயே 3 ஃப்ளட்டு வந்துருச்சு.
ம்
ஃப்ளட்டில் எல்லார் வீட்லேயும் டிவி, வாஷிங் மிஷின்னு எல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ அதை தான் இந்த ஐடிஎஃப்சி கடன் கொடுத்து மாட்டிக்கிட்டான்.
ம் ம்
அங்கெல்லாம் வந்து 5 லட்சத்துக்கு நீ வந்து 3000 2000 கட்டினா போகிற வருஷத்துக்கு. இது மாதிரி ஃப்ளட்டில் அடிச்சுன்னு போயிடுச்சுன்னா உன் பணத்தை திரும்பி கொடுத்துருவான், நீ புது டிவி வாங்கிக்கலாம்.
வெறும் ஃப்ளட்டுக்கு மாத்திரம் தான் இன்சூரன்ஸ் இருக்கு.
இல்லை, ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கும் இருக்குது, தெஃப்ட்டுக்கு இருக்குது. ஒரு கம்பெனியில் வந்து எப்படின்னா உன்னோட ஹை எண்ட் ப்ராடக்ட் பெயிண்டிங்கு, இந்த நெக்லஸ்ஸு இதுக்கெல்லாம் கூட இருக்குது.
ம்
நீ பிளெயினில் போடுச்சா அந்த நெக்லஸை கீழே தொலைச்சி விட்டேன்னா காசு வந்துடும். போனால்
ஆனால் அந்த பொருள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, ஆர்ட் ஒர்க்கு, இந்த பெயிண்டிங், இந்த மாதிரி அவனே அவன் ஒரு வேல்யூட்டர் அனுப்புவான்.
அவன் வந்து முன்னாடியே பார்த்துப்பான், வேல்யூவேட்டர் அனுப்புவான். பட் டிவி இதுக்கெல்லாம் ஹவுஸ் ஹோல்ட் குட்ஸ் எல்லாம் ஈஸியாக பண்ணி கொடுத்துருவான்.
ம்
இப்போ நீ ஆக்சுவலாக பார்த்தா இப்போ வயநாடுல ஒரு பெரிய ப்ராப்ளம். இப்போ 200 பேர் செத்து போயிட்டாங்க. Sad story.
ம்
அந்த இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த கிளைமேட் சேஞ்சுனால நம்ம ஊர்லேயும் வரும். இப்போ நீங்கள் மேப் பார்த்தீங்கன்னா இது 30 வருஷம் கழிச்சு தண்ணி எங்கெல்லாம் இருக்கும்னு மேப்லேயே போட்டு காமிச்சிருப்பான். வேளச்சேரியிலாம் தண்ணி கடியில் இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவன் தான் இந்த இன்சூரன்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிங்கிறோம், அதுக்கெல்லாம் இருக்குது.
ஓ, அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்கு.
அது எப்படின்னா, ஸோ இப்போ நீ வந்து டேர்ம் லோன் போட்டு மிஷின் வாங்கியிருப்ப.
ஆமாம்.
நீ வந்து லோன் முடிஞ்சதுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக ஒரு ப்ரைவேட் பார்ட்டியை கூப்பிட்டு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது நல்லது.
ம் ம்
ஏதாவது அடிச்சுன்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ ஃப்ளட்டில், உன்னோட இண்டஸ்ட்ரியே போயிடும். இப்போ வந்து நேற்று ஜேஎல்ஆரில் ஒரு ரிப்போர்ட் வந்தது, ஒரு அலுமினியம் பார்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறான் எங்கேயோ யூரோப்பில். அங்கே வந்து ஃப்ளட்டு வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு.
அவன் 2 குவார்ட்டருக்கு வராதுன்னு போட்டான். எது பார்ட்ஸே வராதுன்னு. ஆனால் இயர் ரெண்டுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுறோம், நாங்கள் சொன்னதை கொடுத்துருவோன்னு வந்தான். ஏன்னா அவன் இன்சூரன்ஸ் போட்டிருக்கான்.
அப்போ அவன் கொடுக்காம போனா நான் எங்க போவேன்?
அதான் இப்போ ஐஆர்டி. இப்போ அதுக்கு தான் ப்ரைவேட்டுன்னு ஒன்றே கவர்மெண்ட் போலீஸ்மேன் மாதிரி வந்துடும். கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டால் தான் காசு வராது. நீ ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டால் ரெஃபரி மாதிரி வந்து பார்க்கறதுக்கு ஐஆர்டிஏ வந்துடுவான். ஸோ நீ இப்போ காசு கட்டிட்டு ஃப்ளட்டில் அடிச்சுன்னு போயிடுச்சுன்னா நீயே எவ்வளோத்துக்கு இன்சூரன்ஸ் போடுறதுன்னு டிசைட் பண்ணிக்கலாம். இது
சரி, இப்போ இது மாதிரி ஃப்ளட் ஆச்சுன்னா நான் எப்படி கிளைம் பண்ணுவேன் இதுக்கு? ஏன்னா யாராவது ஒரு ஆள் வந்து பார்க்கணுமா இங்க ஃப்ளட் ஆயிருக்குன்னு வந்து போட்டோ எடுக்கணுமா?
என்னது ஃப்ளட்டு? ஆமாம், அது ஃபுல் ஃப்ளட் ஆகிடுச்சுன்னா அந்த ஏரியாவே டிக்ளேர் பண்ணுவான் கவர்மெண்ட்டாக. அவன் காசை எண்ணி வைக்கணும். உன் ஏரியாவில் மட்டும் உன் வீடு மட்டும் நடந்து போயிடுச்சு தெஃப்ட்னா நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஃபயர் ஆக்சிடென்ட்னா நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் வந்து ஃபோட்டோ எடுத்து, ஒரு சர்வேயர்னு ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து ஃபோட்டோ எடுப்பான். அவன் ஃபோட்டோ எடுத்து உனக்கு கிளைம் போட்டு கொடுத்துருவான்.
அப்புறம் இவ்வளோ கொடுப்பான். இப்போ நான் வந்து ஒரு 1 lakh பொருள்.
அதுக்கு அப்படி கிடையாது.
ஆ
நீ வந்து எவ்வளோத்துக்கு இன்சூர் பண்ணியிருக்கன்னு இருக்குது, இன்சூர்டு அமௌண்ட்னு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
சர்வேயர் வந்து டோட்டல் ரைட் ஆஃப்னா அந்த இன்சூர்டு அமௌண்ட்டை கொடுத்துருவான். இது வந்து அமெரிக்காலலாம் கம்பல்சரி.
இவ்வளோ சீக்கிரம் கொடுப்பான்?
10 நாளில் வந்துடும்,
10 நாள்ல கொடுத்துருவான். இழுத்து அடிக்க மாட்டான்.
இழுத்துலாம் அடிக்க மாட்டான். அதுவும் இது மாதிரி இடத்துல உடனே கொடுத்துருவான். அட கம்பெனி பேர் கெட்டு போயிடும்.
ம்
பட் இதை பற்றி உனக்கு தெரியணும்னா கீழே ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணு, உனக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க.
ம் ம் சரி.
பட் இது அமெரிக்கா, இங்கே யூரோப்லலாம் இது கம்பல்சரி.
ம் பை லா.
எது பை லா கம்பல்சரி.
ம்
நம்ம ஊரில் பை லா கம்பல்சரி கிடையாது.
ம்
அதனால என்ன ஆகும், நம்ம இதை போட மாட்டோம்.
ம்
அதனால தான் அங்கே ஃப்ளட்டு கிட்டு வந்ததுன்னா இங்கே கவர்மெண்ட் ஏன் கொடுக்கலன்னு தான் பேசுவோம்.
ம்
அந்த ஊரில் ரெஸ்கியூக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டு காப்பாற்றி ஒரு பத்திரம் பொருள் பொறிச்சா நீ இன்சூரன்ஸ் ஏன் போடலன்னு கேட்பான்.
ம் உன் பொருள்லாம் போச்சுன்னா போய் கரெக்ட்.
இப்போ அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டாருன்னா, இதில் தான் பஃபட் பயங்கரமாக ப்ராஃபிட் பண்ணான். There is, அதை பற்றி நான் ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கல் கூட எழுதியிருந்தேன். கெட்டாஸ்ட்ரஃபி இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்போனா வந்து அவன் என்ன சொல்லுவான்னா, ஏதாவது ஒரு பெரிய புயல் அடிச்சிருச்சு அந்த ஸ்டேட்டில் அமெரிக்காலன்னா $3 பில்லியன் நான் கொடுக்குறேன்னு அவன் தின்றுவான்.
ம் ம்
அதுக்கு நீ ப்ரீமியம் கட்டிகிட்டே இருக்கணும்.
ம்
இப்போ திருநெல்வேலியில் ஃப்ளட்ஸ் வரும், தூத்துக்குடியில் ஃப்ளட்ஸ் வரும் அப்படின்னா நீ வந்து 200 கோடி நீ முன்னாடியே கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, நான் வந்து 10 கோடி 20 கோடி கொடுப்பேன்.
ம் ஆ ம்
அன்றைக்கி இன்சூரன்ஸ் வந்தால் நான் 200 கோடி கொடுப்பேன்னு அவன் சொல்கிறான்.
ம்
ஃப்ளட்டு வரலன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டான், அவன் சாப்பிட்ருவான் 20 கோடியை.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் இன்னொன்று கூட இருக்குது, அதுலேயே கிளாபேக்கெல்லாம் இருக்குது. உனக்கு ப்ரீமியம் கம்மியாக கொடுக்கணும்னா நீ ப்ரீமியம் கம்மியாக கூட நான் காசு கொடுத்துருவேன், ஆனால் உன்னோட டேக்ஸஸ்லேருந்து இவ்வளோ போர்ஷன் நான் எடுத்துப்பேன், அப்படியெல்லாம் இருக்குது.
ம்
ஸோ இது மாதிரி நீ இன்சூரன்ஸுங்கிறது என்ன தெரியுமா, எல்லாரும் சேர்ந்து பணம் கட்டுவோம்.
ம் ம்
பட் யாருக்கு இந்த ட்ராஜடி வரும்னு தெரியாது.
கரெக்ட்.
இந்த ட்ராஜடி வரவனுக்கு எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோம்.
கரெக்ட். ம்
ஆனால் நம்ம ஊரில் அந்த கான்செப்டே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் கவர்மெண்ட் பிடிக்கிட்டான் அண்ட் கவர்மெண்ட் செட்டிலே பண்ண மாட்டான். ஸோ அதனால இன்சூரன்ஸுக்கே நம்ம வந்து மரியாதையே கிடையாது.
கவர்மெண்ட்ல.
நம்ம வந்து காரே நிறைய பேர் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மட்டும்தான் போடுவான். இந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போடுறதுனால நம்ம ஊரில் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணுறதே ஒரு ராக்கெட் மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக நீ ப்ரீமியம் கட்டினா அவனே செட்டில் பண்ணிட்டு போயிடுவான்,
ஸோ நீங்கள் கவர்மெண்ட் இதுலேருந்து வெளில எடுத்தீங்கன்னா ப்ராப்ளம் நின்றுடும்.
டெஃபினட்டாக நின்றுடும். இந்த பெரிய கார்பரேட்லலாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்துட்றோம். இந்த சின்ன சின்ன கம்பெனிக்கெல்லாம் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கறது இல்லை, லா கிடையாது. பட் அவங்க லா என்ன சொல்கிறது, இஎஸ்ஐ கட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ வேணும்.
ம்.
அந்த எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் போனாங்க ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் தங்கி வெயிட்டிங் லிஸ்ட்டு அந்த ப்ராப்ளம்லாம் கூட்டம் ஜாஸ்தி, கம்மி ரிசோர்ஸஸ். ஸோ இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் இந்த கம்பெனியெல்லாம் டெஃபினட்டாக இன்சூரன்ஸ் கட்டணும். அட் சம் பர்சன்டேஜான எம்ப்ளாயிட்டன்னு ஃபோர்ஸ் பண்ணி வாங்கியாவது நீங்கள் கட்டணும். இல்லாட்டா நாளைக்கு அவங்க ப்ராப்ளம் ஆச்சுச்ச உங்களால் பண்ண முடியாது. நம்ம ஒரு ஸ்டாஃபோட 3 வயசு பையனுக்கு ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்துச்சு சடனாக, அவங்களுக்கு ரிசோர்ஸஸே கிடையாது. அன்றைக்கி அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம போட்டிருக்கலன்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமே இருக்கும். But state of the art ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குழந்தை நீங்கள் நல்லா இருக்குது. So it is very important. நீங்கள் இன்சூரன்ஸுங்க பேசுறதுனால நான் சொல்கிறேன், 10 பேர் இருக்கிற கம்பெனிலையும் இன்சூரன்ஸ் போடுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீ கம்பெனி வச்சுருக்கிற அதுக்குள்ளே ஆள் இருக்கும், ஏதாவது ஆக்சிடென்ட் 100 பேர்த்தில் ஒரு இடம் நடக்கலாம், நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்கள் லைபிலிட்டி லிமிட்டெடு. இல்லாட்டா எம்எஸ்எம்இ காரண்டே காசு இருக்காது கொடுக்கறதுக்கு, அவனே பாவத்தில் இருப்பான்.
சார் பாவம், அவனே பாவம் கஷ்டத்தானே ஓடின்னு இருப்பான். இந்த எக்கானமியில் எப்படி ஓடின்னு இருப்பான்?
ஆமாம், பட் இதில் என்னென்னா சட்டத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது கம்பல்சரி, சில இண்டஸ்ட்ரியில் மட்டும் இருக்குது. பட் இது எங்கேயோ போகிறோம்.
ஆமாம்,
இதெல்லாம் தெரியணும்னா கீழே லிங்க் போட்டிருக்கோம், யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேளுங்க.
டெஃபினட்டாக எல்லாருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வரணும்.
ஏன்னா இந்தியாவில் இந்த இன்ட்ரெஸ்டே கிடையாது.
நீங்கள் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ராத்திரி நல்லா தூங்க முடியும். ஏன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் மனசு குத்தும். இவனாருக்கு யாரோ வேலை செய்யணும் கூடுங்க, அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா, அவங்க குடும்பத்துக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக குத்தும். ஸோ ஒரு சின்ன செலவு இதுக்கு ரிவார்ட்ஸ் வந்து பெருசு.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.